Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள், சதுர்த்தி திதி இன்று மாலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை. அஸ்வினி நட்சத்திரம் இன்று நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கு இது உயரிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே வளர்பிறை சந்திரன் உட்கார்ந்திருக்கிற உடம்பு மனசு எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். இதுவரைக்குமே நோய் தொல்லைகள்ல இருந்தவங்க அல்லது ஒரு கடனை திருப்பி கொடுக்க முடியல, மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க, சொந்த வாழ்க்கை நல்லா இல்லை, தொழில் வாழ்க்கை நல்லா இல்லை, பணம் சரியாக வரவில்லை, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்திலையுமே ஜெயிக்க முடியல என்கின்ற மாதிரி உடம்பும் மனசும் நல்லா இல்லாம இருந்த அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் ரெண்டுமே நல்லா இருக்கிற மாதிரியான ஒரு உற்சாக திருநாளாக இந்த நாள் அமையுங்க. வளர்பிறை சந்திரன் அப்படியே உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார் இல்லையா? எல்லா நிலைமைகள்லையும் எந்தெந்த விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கலையோ, எதுல தோத்து போயிடுவோம், இதுல இப்படி சரியா வராது, அதுல இப்படி சரியா வராது, நம்ம இவ்வளவுதான், இந்த மாதிரியான பயந்து கொண்டிருந்த சூழல்கள் அத்தனையும் இப்போது மாறி மனசும் உடலும் உங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய எல்லா நிலைமைகள்லையும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சந்திரன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். மனைவியின் பேர்ல இது வரைக்கும் வருத்தம் கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த கவலைகள் தீரக்கூடிய சுப நாளுங்க அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். உண்மையிலேயே பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்திருந்தா வடமேற்கு திசையிலிருந்து நல்ல பலன்கள், நல்ல பலன்கள், நல்ல விதமான செய்திகள் வரணும் அப்படிங்கிறது ஒரு விதி. வெளி மாநிலங்கள்ல வெளிநாட்டுல உறவினர்களை கொண்டிருக்கக்கூடியவங்க, பிள்ளைங்க வெளிநாட்டுல இருக்கு, அப்பா அம்மா வெளிநாட்டுல இருக்கிறாங்க, ரத்த உறவுகள் வெளிநாட்டுல இருக்கு, அங்கிருந்து ஏதேனும் நல்ல தகவல் வரணும், இல்லது பணம் அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னன்னு தெரியல, ஒரு வாரம் பத்து நாளாக ஒரு மாதிரியான தகவல் எதுவும் இல்லாத சூழலாக இருக்குது, பணமே வரலைங்க. இந்த மாதிரி வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து ஏதேனும் வர வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நினைச்ச மாதிரியே நல்லது, அதற்கான தகவல்கள் பணங்கள் போன்றவைகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுலேயும் சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கும். குறிப்பாக அம்மா ஏதாவது கேட்டு அம்மாவுக்கு ஒன்று வாங்கி கொடுக்க முடியாத சூழலில் இருந்தவங்க எல்லாருக்குமே தாய் என்கின்ற தெய்வம் விரும்பி கேட்ட ஒன்றை, அவங்க என்ன பெருசாக கேட்க போகிறாங்க, நமக்கு பெருசாக அவங்க செலவு வைக்கிறதே இல்லை, நம்ம தான் வாழ்ந்த காலம் முழுக்கவே அம்மா அப்பாவுக்கு செலவு வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ தாய் கேட்ட ஒன்றை வாங்கி கொடுத்து தாயாரை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் இருக்கிறார். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. இது நாள் வரைக்கும் எதுல வந்து யாரை வந்து நம்ம சக்சஸ் பண்ண முடியல, ஒரு கட்டுப்பாடு உள்ள நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். நான் அந்த ஒரு பழக்கத்தை தெரியாதனமாக பிடிச்சிக்கிச்சுங்க. நம்மளுக்கு யாரோ ஒருத்தர் திடீர்னு ஒரு கற்றுக் கொடுத்தாரு, இந்த மாதிரி பழக்கம் வந்துருச்சு, இந்த பழக்கத்தை விட்டால் தான் நமக்கு சமூகத்தில் அந்தஸ்து கௌரவம் வரும் போல தெரியுது, இதை எப்படி விடுறதுன்னு தெரியல என்கின்ற மாதிரியான மனக்கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு வகையான பழக்கத்தை தொடர்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட நல்ல மனசு கட்டுப்பாடு வந்து டக்குன்னு நமக்கு எது நல்லது எது தீயது என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ளக்கூடிய, கெட்டதை விட்டுறக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் கூட இன்றைக்கு ஒரு ஆனந்தம் இருக்கக்கூடிய நாள். முதல் லைஃப் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் மேரேஜ் டிவோர்ஸ் மாதிரி ஆயிடுச்சுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படி ஆச்சு இப்படியாச்சு, ஒன்றும் சங்கடமாக போச்சு. செகண்ட் மேரேஜுக்காக எதிர்பார்த்துட்ருக்குறோம், அது டைவர்ஸ் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலைங்க என்கின்ற மாதிரி இரண்டாவது திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பத்தாம் இடத்து கேந்திரத்துல தொழில் ஸ்தானத்துல வளர்பிறையாக இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்றைக்கு. அஷ்டமச்சனி விலகப் போகிறது இந்த மாதத்தின் கடைசியில. அடுத்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி உங்களுக்கு அஷ்டமச்சனி இல்லை. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே அப்படியே அஷ்டமச்சனி விலகி போய்விடுகிறது. இந்த அஷ்டமச்சனி என்பது எவ்வளவு பெரிய சாதகமற்ற அமைப்பு என்பதை கடகராசிக்காரங்க நிறைய பேர் உணர்ந்துட்டீங்க. ஜோதிடத்தை பிடிக்காதவர்கள், ஜோதிடத்தை விரும்பாதவர்கள் அல்லது ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை கூட இந்த ரெண்டு வருஷமாக நடந்து வந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு வகையில் ஆட்டி படைச்சு என்னடா இப்படி நடக்குதுன்ற மாதிரி கொண்டு வந்துருச்சு இல்லையா? இந்த அஷ்டமச்சனி விலகுவதற்கான விலகியதற்கு பிறகு நீங்கள் நன்றாக இருப்பதற்கான அத்தனை மாற்றங்களும் இந்த வாரம் என்ன அடுத்த வாரத்திலேயே கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு மிகப்பெரிய தொழில் முன்னேற்றம், மிகப்பெரிய தொழில் மாற்றம், வேலை மாற்றம் போன்றவைகள் நிச்சயமாக நடக்கும்.
வேலையில் இது வரைக்கும் சங்கடம் இருந்தவங்க, சம்பளம் வாங்க முடியல, சம்பளத்தில் ஏதாவது குறை இருக்குது, சஸ்பெண்ட் ஆனவங்க, டெம்பரரியாக இருக்கிறவங்க, சரியான வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, தொழில் முன்னேற்றம் இல்லை, வியாபாரம் சரியாக இல்லை, வளர்ச்சிக்கான ஒரு முதலீடு கிடைக்க மாட்டேங்குது, அது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, வேலைக்காரங்க கூட சரியாக கிடைக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான சூழல்களில் இருந்தவர்கள் அனைவருக்குமே வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். விரையாதிபதியாக அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கு தந்தை வழி அமைப்புகளில் ஏதாவது செலவுகள் வரும் அப்படிங்கிறத காட்டுது. அப்பாவுடைய உடல்நிலை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அவருக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்படுகிற அமைப்பு, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் இப்போதைக்கு வரும். சொந்த ஊரில் ஒரு வீடு கட்டிடலாம், சொந்த ஊரில் இருக்கிற இந்த விஷயத்தை இப்படி டிஸ்போஸ் பண்ணலாம், இனிமே சொந்த ஊருக்கு போக முடியுமா முடியலையான்னு தெரியல, நம்ம தான் போய்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம், பிள்ளைங்க போகுமா போகாதா தெரியல. அப்போ சொந்த வீடு பற்றிய சொந்த ஊர் பற்றிய சில விஷயங்களை இப்படி இப்படிலாம் டிஸ்போஸ் பண்ணணும் என்கின்ற மாதிரியாக ஒரு தைரியமாக தெளிவான ஒரு முடிவுகளை அப்படியே சிம்மராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு சித்தர்கள் தரிசனம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பலருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆன்மீக ஈடுபாடுகள், ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே காசி கயா மாதிரி ஒரு திவ்ய ஸ்தல தரிசனம் போய் போயிட்டு வந்துடலாம், நூற்றி எட்டு திவ்ய தரிசனம் போயிட்டு வந்துடலாம், ஒரு சிவாலயங்களுக்கு போய் போயிட்டு வரலாம் என்பது மாதிரியான ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்று. ஆயினும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வளர்பிறை சந்திரனாகவே இருக்கிறார். அர்த்த சந்திரனாக இருக்கக்கூடிய இந்த தன்மை பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதையும் இல்லாமல் ஒரு சுபமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கும்ன்றதை காட்டுது. ஆனால் சந்திரன் எட்டில் மறைஞ்சிட்டாலே ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா முடிவுகள் எடுக்கிறதுல நமக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும், அல்லது நம்ம பாட்டில் கண்ணை மூடிக்கிட்டு எதையாவது ஒன்று செஞ்சு தவறான முடிவு எடுத்துருவோம். ஆக ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு, அதாவது கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரிதான், உண்மையிலே ஒரு விஷயத்தை தவறாக செய்வதற்கு முன்பு அந்த விஷயத்தை ஆற போடுவது நல்லது என்பதன் அடிப்படையில் இன்றைக்கும் நாளைக்கும் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்காம மனசை ஒரு மாதிரி சாந்தப்படுத்தி கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பண விவகாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே லாபாதிபதி எட்டுல போய் மறையிறார் அப்படின்னாலே ஏதாவது ஒரு வகையில் கஷ்ட நஷ்டத்தை நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளை சந்திராஷ்டம நாட்களில் பண்ணுவார். ஆகவே எந்த சூழ்நிலையிலையும் பேங்க்குக்கு போகிறவங்க வர்றவங்க, பணத்தை எடுத்துக்கிட்டு வர்றவங்க போகிறவங்க, இந்த தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போலவே விலை உயர்ந்த பொருட்களை டிராவலில் கொண்டு போகிறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய, செல்போனை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வலுத்து அமர்ந்து ராசியை பார்க்கக்கூடிய சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. உண்மையில ஜீவனாதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து ராசியை பார்க்கிறார்னா இன்னைக்கு தொழில் அமைப்புகளில் புது புது திட்டங்கள்லாம் மனசுல நல்லா வரும். இன்னும் ஒன்றும் கண்டிப்பா சொல்லணும், வாழ்க்கை துணைவர் இன்னைக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பார். ஏங்க இப்படியே ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த தொழிலை பண்ணுங்களேன். மனைவி பேச்சை இன்னைக்கு துலாம் ராசிக்காரங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே அற்புதமாக கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பை இன்றைக்கு எதிர்பாராத விதத்துல மனைவி சொல்லி அது சரியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டுங்க. ஏழு பத்தாம் இடத்து தொடர்புகள் இன்னைக்கு அப்படியே வந்துருது இல்லையா? அப்ப ஏதேனும் ஒரு வகையில தொழில்துறை முன்னேற்றங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல வழிகாட்டுதல்கள் மனைவி மூலமாகவோ கணவர் மூலமாகவோ அல்லது நட்புகள் மூலமாகவோ இன்றைக்கு கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்றையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கும் நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இந்த மாதத்திற்குள்ளேயே அல்லது இந்த வருடத்திற்குள்ளேயே திருமண உறுதிகள், திருமணமே நடந்துவிடக்கூடிய சூழல்கள், பருவ வயதில் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கை துணைவர் யார் என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த நல்ல நாளாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாகவே ஒன்று மூன்று ஆறு ஏழு பத்து பதினோராம் இடங்கள்ல சந்திரன் இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார் என்பது ஒரு விதி. அதே நேரத்துல வளர்பிறையாக இருக்கும்போது கூடுதலாக தருவார்ன்றது விதி. ஆக அந்த இடத்துல நல்ல கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், எதிர்ப்புகளை அப்படியே நீங்க தோற்க தோற்க வைக்கக்கூடிய, நீங்க ஜெயிச்சு எதிரிகள் தோற்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. மருத்துவமனைக்கு போக தேவையில்லாத அளவுக்கு ஓரளவுக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற்போல நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஷேர் மார்க்கெட்டு கூட இன்னைக்கு கொஞ்சம் கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாதத்தின் முதல் நாளாகிய இன்றைக்கு முதல் பதினஞ்சு நாட்களுக்குள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கணும். ஆறாம் வீட்டின் அதிபதி இப்போது எட்டாம் வீட்டில் இருக்கிறார். ராசியை குருபார்த்து கொண்டிருக்கிறார். கடந்த காலத்துல பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் பணத்தை இழந்தவர்கள் அல்லது வேறு வகையான சூதாட்ட அமைப்புகளின் மூலமாக பணத்தை இழந்தவர்கள் எல்லாருக்குமே இழந்த பணம் ஓரளவிற்காவது திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதே நேரத்துல மாலை ஆறு மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில சூழ்நிலையின் மூலமாக பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தவங்களுக்கு கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுற விஷயத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இன்றைக்கு எதிர்பாராத நன்மைகளை கொடுக்கக்கூடிய சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். சந்திரனுடைய இருப்பு இன்றைக்கு ஒரு ஒரு விதமான சந்தோஷமான மனநிலைமைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல கண்டிப்பாக இருக்கிறது.
குழந்தைகளால நன்மை. குழந்தைகள் வந்து இன்றைக்கு அப்பா நான் சம்பாரிச்சிட்டேன், என்னுடைய வருமானம் இது, அல்லது நான் பாஸ் ஆயிட்டேன் என்கின்ற மாதிரி அவர்களுடைய அமைப்புல எதிர்காலத்தில் அவங்க நல்லா இருப்பாங்கன்ற மாதிரியான ஒரு சந்தோஷ செய்தியை நமக்கு சொல்லக்கூடிய அமைப்புகள் இப்போது தனுசு ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும், அதாவது ஒருத்த ஒருத்தரை வந்து நம்ம பார்க்க போன இடத்துல அவரே நம்மளை திரும்பி வரக்கூடிய பார்க்கக்கூடிய அமைப்புகள், அல்லது தேடி போன தெய்வம் குறுக்க வந்து நின்னுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியாக சற்றும் நினைத்து பார்க்காத ஒன்று நல்ல விதமாக நடந்து அதன் மூலமாக வருமானங்கள் வந்தது, சந்தோஷம் வந்தது, குடும்பத்துல கொஞ்சம் சந்தோஷம் அமைதி இருக்கு என்கின்ற மாதிரியான ஒரு சிறப்பு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மண்ணை நம்பினவங்க கண்டிப்பா கைவிட மாட்டாங்கன்னு அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்னென்ன பொருட்கள்ல நீங்க விவசாய அமைப்புகளை செய்கிறீங்களோ அதிலேயே நல்ல விதமாக செய்தால் இன்னும் இந்த வருடம் நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு நான்காவது வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். மனைவியின் பேரால தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு மனைவியின் பொருளை ஒரு வீடு கட்டிடுவோம், ஒரு வீடு வாங்கிடுவோம் என்கின்ற எண்ணங்கள்லாம் இன்றைக்கு அப்படியே நல்ல விதமாக வரும். மனைவி வீட்டாரிடம் சப்போர்ட் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது இளைய பருவத்தினருக்கு அப்பா அம்மா வந்து வா வண்டி வாங்குறதுக்கு வாகனம் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக போவேன்னு நினச்சிக்கிட்டு வேணான்றாங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு தள்ளி தள்ளி போடுறாங்க என்கின்ற மாதிரியான குறைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு தாய் தந்தையரிடம் உங்களுடைய ஒரு விஷயத்தை, அப்பா அப்படிலாம் ஓட்ட மாட்டேன், அம்மா அப்படிலாம் ஓட்ட மாட்டேன், நான் இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு காலேஜ் போகிறதுக்கு அல்லது வேலைக்கு போகிறதுக்கு இது அவசியமாக இருக்கிறது என்கின்ற உங்களுடைய நியாயமான விருப்பத்தினை முறையான அமைப்பு முறையான அமைப்போடு நீங்கள் தாய் தந்தையரிடம் இப்போ சொல்லும் போது அவங்க உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். கல்வி மேன்மைகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சர்வ நிச்சயமாக சொல்லாங்க. படிக்கிறதுக்கே முடியலை, பெரிய பெரிய இதில் எடுத்துட்டேன், சிஏ படிக்கிற மாதிரி இருக்குது, ரெண்டு மூணு தடவை நான் ஒரு மாதிரி அட்டம் ஆயிடுச்சு, இதை எப்படி பாஸ் பண்ண போறேன்னு தெரியல, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பெரிய நிலை கல்விகளை கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே உங்களுடைய கல்விகளில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பு நல்ல நாள் மகர ராசிக்காரர்கள் இளைஞர்கள் எல்லோருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். முயற்சிகள் நன்றாக பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நம்பிக்கை உங்க மேலேயே இப்ப வரக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இவ்வளவு நாளா நம்பிக்கை இல்லையா? உண்மைங்க. ஒரு ரெண்டு வருஷமா உங்க மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்க செயல்களில் நம்பிக்கை இல்லை, மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படி இப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கக்கூடிய சூழல், அடுத்தவங்க கிட்ட கையேந்தக்கூடிய அமைப்பு, அண்ணனோ அக்காலோ அப்பாவோ அம்மாவோ தம்பியோ தங்கையோ யாரோ ஒருத்தர் தான் எனக்கான அமைப்புகளை செய்கிறாங்க, அவங்க தான் நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் செலவு காசு கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரு மாதிரியாக விட்டேத்தியாக விரக்தியான மனப்பான்மையில் இருந்து வந்து கொண்டிருந்த கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் அனைவருக்குமே திருப்பங்கள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
இன்னைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவர் வாழ்நாள் முழுக்க தொடரக்கூடிய உறவாகவோ நட்பாகவோ மாறுவார் என்பது ஒரு ஜோதிடத்துல துல்லியமான ஒரு விதி. ஆக இன்னைக்கோ நாளைக்கோ யாராவது நமக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்களான்னு பாருங்க. அதே மாதிரி ஒரு புதிய முறை இன்னைக்கு அறிமுகமாச்சுன்னா இந்த தொழிலை செய்யலாம், இந்த வேலையை செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம்னு இப்படி போய்கொண்டிருக்கின்ற ஒன்று புதிதாக மாறினால் அந்த மாற்றத்தை எதிர்கொண்டு அதன் மூலமாக நல்ல பணவரவுகள், தொழில் முன்னேற்றங்கள், வாழ்க்கையில ஸ்டெடியாகக்கூடிய யோக அமைப்புகள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் செயலும் இணைஞ்சு பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ரெண்டாவது வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். மிகச் சிறப்பான ஒரு வளர்பிறை அமைப்பில் இன்றைக்கு இருக்கிறார். பணம் வருவதற்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள்லாம் விலகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பெண்கள் சார்ந்த, கலைகள் சார்ந்த, மேக்கப்னு சொல்றோம் இல்லையா, அழகு கலை, ஒப்பனை கலை சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவர்கள், பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டவங்க, பியூட்டி பார்லரை வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த ஒரு பொருள் இல்லாத நிலைமை, வருமானம் வராத நிலைமை, கொஞ்சம் தோல்விகள் அடைந்திருக்கின்ற ஒரு நிலைமைகள் எல்லாமே மாறி வெற்றிகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாக்குஸ்தானம் இன்றைக்கு வலுவாக இருப்பதால் யாராவது ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்திருந்தீங்கன்னா கூட அந்த வாக்கை அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு வாங்க பணம் தர்றேன், அல்லது இன்னைக்கு வாங்க உங்களுக்கு இந்த விஷயத்தை முடிச்சு தரேன் என்கின்ற மாதிரி ஏற்கனவே கொடுத்திருந்த வாக்கை இன்றைக்கோ நாளைக்கோ அப்படியே நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவும் இந்த நாள் மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. ஆண்கள் அனைவருக்குமே பெண்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, ஸ்டேஷனரி வியாபாரம் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். உண்மையில ஸ்டேஷனரி வியாபாரம்னா என்ன? இந்த பள்ளி கல்வி, ஒரு புத்தகம், பேனா போன்ற விஷயங்கள், பிரிண்டிங் புக்கு போன்ற விஷயங்கள், ஸ்கூலுக்கு தேவையான பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு தேவையான நோட் புக் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த விஷயத்தை தான் நம்ம ஸ்டேஷனரி கடைன்னு சொல்கிறோம். கல்வி சார்ந்த விஷயங்கள், புத்தகம் சார்ந்த, எழுத்து சார்ந்த, பிரிண்டிங் சார்ந்த விஷயங்கள்னு வந்துட்டாலே புதன் வலுத்திருக்கணுங்க. எவர் ஒருவருக்கு புதன் வலுத்து அப்படிங்கிறத சுபத்துவம்னு இப்போ நான் அடிக்கடி சொல்கிறேன். புதன் சுக்கிரனோடு சேர்ந்து, குருவின் இணைவு குருவின் பார்வையோடு அமைந்து, அதே நேரத்தில் பௌர்ணமி சந்திரனுக்கு எதிரில் அதியோகம் என்கின்ற ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல புதன் இருந்து அவர் இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருந்தால், குறிப்பாக ராசிக்கு லக்னத்திற்கு பத்தாம் இடத்தை பார்த்தோ இருந்தோ என்கின்ற அமைப்பில் இருந்தால் ஒருவர் இந்த மாதிரி ஸ்டேஷனரி வியாபாரம், கல்வி சார்ந்த வியாபாரம், பள்ளிக்கூடம் நடத்துறது, பள்ளிக்கூடத்துக்கு எதிரில் கடை வச்சிருக்கிறது, தானே வாத்தியாராக இருக்கிறது, பள்ளிக்கூடம் நடத்துவது என்பது போன்ற கல்வி சார்ந்த விஷயங்களோடு தொடர்பு கொண்டவராக இருப்பார் என்பது நம்முடைய சுபத்துவ அமைப்புகளுக்கான விதிங்க.
ஆக தெல்ல தெளிவாக புதன் தான் ஸ்டேஷனரி வச்சிருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த புதன் எந்த அளவுக்கு ஒரு சுபத்துவம் அதிகமாக இருக்கிறாரோ, இப்போ நான் சொன்ன மூன்றும் சேர்ந்து உண்மையை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை ஒருத்தர் ஸ்கூலுக்கு எதிரிலேயோ அல்லது அந்த தெருவிலேயோ வச்சிருக்கிறாரு, ஒரு பத்துக்கு பத்து கடை வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு புதன் ஏதேனும் ஒரு இடத்துல வந்து சுக்கிரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில சிறிய அளவிலான ஒரு ஸ்டேஷனரி கடை வச்சிருப்பாருங்க. இதே நேரத்துல இப்போது நான் சொன்னதை போல புதன் உச்சமாக இருக்கிறார்னு வச்சுக்குவோம். ஒரு மாதிரியான அமைப்புல மீன லக்கணத்திற்கு மிதுன லக்கணத்திற்கு உச்சமாக இருக்கிறார். பத்தாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளுவார். இந்த உச்ச புதன் அப்படியே நீச்ச சுக்கிரனோடு இணைந்து குருவின் பார்வையிலையும் சந்திர அதியோகத்தில் இருந்தால் பெரிய ஸ்டேஷனரி கடையாக வச்சிருக்கிறது. இவரே நோட்டு புத்தகங்களை தயாரிப்பது, ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கு நேரெதிரே பக்கத்திலேயே அவ்வளவு மாணவர்களும் வந்து வாங்கக்கூடிய அமைப்பில். அதாவது ஒரு கிரகத்தின் சுபத்துவத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்க அந்த கிரகத்தின் மூலமான வருமானங்கள் நூற்றுக்கணக்கிலிருந்து ஆயிரக்கணக்காக மாறி ஆயிரக்கணக்கிலிருந்து லட்சக்கணக்கு கோடிக்கணக்குன்னு வருங்க. இந்த சுபத்துவ அமைப்புகளில் தாங்க ஒருவர் பெரிய ஸ்டேஷனரி வியாபாரியாக இருக்கிறாரா சிறிய அளவிலான ஸ்டேஷனரி வியாபாராக வியாபாரியாக இருக்கிறார் என்பதை கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. பள்ளி கல்விகள் அப்படின்னா டியூஷன் சொல்லி கொடுக்கறது ஒரு மாதிரியாக ஒரு வாத்தியாருங்களுக்கு அல்லது டீச்சருங்களுக்கு ஏதேனும் ஒரு நிலையில் அவங்களுக்கு உதவியாக இருக்கிறது என்பது மாதிரியான மாணவ செல்வங்களை நம்பி இருக்கக்கூடிய தொழில்கள் அத்தனைக்குமே இந்த புதன் தாங்க காரணம். புதன் தான் வந்து சிறுவர் சிமிரி சிறுமியர்னு குறிக்கக்கூடிய ஒரு டென்த்து வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் கலை என்று வந்துவிட்டாலே புதனும் குருவும் வலுத்திருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இந்த குருவும் புதனும் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தாலே ஒருவருக்கு ஸ்டேஷனரி வியாபாரம் மிகப்பெரிய அளவில் நன்றாக வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பேனா பென்சில் போன்ற அமைப்புகள் இருக்கு இல்லையா, இவைகளுக்கெல்லாம் இரண்டாம் நிலை சுபத்துவமாக சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல வலுவாக இருக்கணும். ஏன்னா பென்சில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருப்பு நிறத்துல தான் எழுதுது. பெரும்பாலான பேனாக்கள் பார்த்தீங்கன்னா நீல நிற அமைப்புகள் மற்றும் கருப்பு நிற அமைப்புகளில் தான் இருக்கும். நீல நிறத்தையும் கருப்பு நிறத்தையும் பென்சில் போன்ற அமைப்புகளையும் குறிக்கக்கூடியவர் சனி இல்லையா? அப்ப இரண்டாம் நிலை சுபத்துவமாக சனி பகவான் இருக்கின்ற ஒருவருக்கு, ஏன்னா இந்த பென்சிலையே பார்த்தீங்கன்னா மரத்திற்கு மரத்துல தான் அந்த பென்சிலையும் செய்யறாங்க. அப்ப அந்த பென்சிலுக்கான மூலப்பொருள் மரத்தை குறிக்கக்கூடிய சனியுடைய அமைப்பாக இருக்கும். ஆக புதன் வலுத்திருக்கின்ற அதே நேரத்தில் இரண்டாம் நிலை சுபத்துவமாக சனி பகவான் வலுத்திருந்தால் அப்படின்னா கூட அவர் வந்து அந்த பேனா பென்சில் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்ட அதிகமாக விற்கக்கூடிய ஸ்டேஷனரி வியாபாரம் செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதுதான் உண்மைங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.